வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வாங்க, இன்றைக்கி நம்ம அதிசயமான ஒரு 7 மரங்களை பற்றின விளக்கங்களை பார்ப்போம். இது வந்து புற்று காளியம்மன். இன்றைக்கி வந்து இன்னும் மாலைகள் வராமல் இருக்குது. இது காட்டுப்பகுதி தானே, லேட்டாக தான் கொண்டு வருவாங்க. புற்று பாருங்கள், அசுர வேகத்தில் வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம நாகபுரத்தில் பார்த்திங்கன்னா இல்லாத மரங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு எல்லா மரங்களும் வச்சுருப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு மரங்கள் மீது அவ்வளோ ஒரு அன்பு. மரங்கள் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் என்னவோ தனக்குன்னு ஒரு வீடோ, தனக்குன்னு அதாவது ஆடம்பரம் எதுவுமே நான் விரும்பினதில்லை. இப்போது அம்மா உட்காந்துருக்காங்க இல்லையா, இந்த இடம்தான் நான் முதல்ல ஒரு குடிசை இருந்தது, அதில் தான் அருள்வாக்கு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். மரங்கள் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப உயிர், விருப்பம் எல்லாமே. அதுதான் எனக்கு மாடி, பெரிய மாடி மாடியாக கட்டுறாங்க இல்லையா, அதுதான் எனக்கு இந்த மரங்கள் தான் எனக்கு மாடி வீடு. இந்த சிலை பாருங்கள், இது யாருன்னு கரெக்டாக சொல்லுங்கள். இந்த இடத்துல தான் வந்து இந்த 7 மரங்களினுடைய அபூர்வ சக்தி வந்து நிறைஞ்சிருக்கு. இந்த அபூர்வ சக்தி என்ன அப்படின்னா, இந்த இடத்துல உட்காந்து யார் என்ன நினச்சிக்கிட்டாலும் வேண்டிக்கிட்டாலும் கவலையாக ஏதாவது நம்ம வந்து நினச்சி இது நடக்கலையே அப்படின்னு நம்ம இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணிட்டு எந்திரிச்சு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மரங்கள் நம்ம கூடவே வந்து அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய மாபெரும் அதிசயங்கள் இந்த இடத்துல நடக்குது மக்கா. இந்த மரம் வந்து செடியாக இருக்கும்போது இருந்து எங்களுக்கு பல விஷயங்கள் அறிவுறுத்தலாக கூறிட்டே இருப்பாங்க. சித்தர்களினுடைய நடமாட்டம் வந்து இந்த இடத்துல நிறைஞ்சு இருக்குது. இந்த இடத்துல 7 மரம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வன்னி மரம், கருங்காலி மரம், வேப்ப மரம், இச்சி மரம், மாமரம், வில்வ மரம், மருத மரம். இந்த 7 மரங்களும் இந்த இடத்துல இருக்குது. 7 மரங்களினுடைய சேர்க்கை, ஒவ்வொரு மரமும் தனித்தனியாக பார்த்தோமேனா இன்றைக்கி எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ விசேஷம். இந்த 7 மரமும் ஒன்று சேரும்போது இங்கே இருக்கக்கூடிய சக்திகளுக்கு அளவே கிடையாது. இரவானால் இந்த மரங்களினுடைய நடுவில் அப்படியே ஒரு வெளிச்சம் தெரியும் பாருங்கள், அப்படியே பயங்கரமான ஒரு வெளிச்சம், அவ்வளோ ஒரு அருள், அவ்வளோ ஒரு சக்தி. இந்த இடத்துல உட்காந்து ஒரு 2 நிமிஷம் நம்மளுடைய மனக்குறைகளை நினச்சோம் அப்படின்னா அவ்வளவு அழகாக எளிமையாக அது பேசுது. நமக்கு அது தீரும் போதே நினைக்கிறோம். நம்ம யாருக்கிட்ட சொன்னோம், நம்ம நினைப்போம் இல்லையா, ஒரு பிரச்சனையை யார்கிட்டயாவது சொன்னோன்னா யார் மூலமாக தீர்வு கிடைக்குதுன்னு. அதே மாதிரி தான் இந்த மரங்களும் நமக்கு நட்பாக, நமக்கு உயிராக இந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி இந்த 7 மரங்களும் நமது குறைகளை தீர்க்கும் ஒரு அற்புத பிரசாதமாக இந்த இடத்துல வந்து நாகபுரத்தில் வீற்றிருக்காங்க. இன்னும் பெரிய விருட்சமாகும் போது இந்த இடமே வந்து அருள் நிறைந்த பொக்கிஷமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.